ஆமாம், நானும் தான் எல்லா வேலையும் செய்கிறேன். காலையில் எந்திரிச்சா எல்லா வேலையும் செய்கிறேன். நீங்கள் மட்டும்தான் வேலைக்கு போகிறீங்க, சம்பாரிச்சிட்டு வரீங்களா? காலையில் இருக்கிற வேலையெல்லாம் யார் செய்கிறா? எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு இதே பிரச்சனையாக போச்சு. நான் எல் வீட்டில் இருக்கேன் வீட்டில் இருக்கேன் வீட்டில் என்ன நான் சும்மாவாக இருக்கேன்? எத்தனை வேலை செஞ்சிட்ருக்கேன் உங்களுக்கு தெரியாது. காலையில் உங்களை ஆஃபீஸ் அனுப்புனதுலேருந்து எல்லா வேலையும், பையன் ஸ்கூலுக்கு அனுப்புனதுலேருந்து எல்லா வேலையும் நான் தான் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் மட்டும்தான் நான் வேலை செய்கிறதில்ல. ஒரு வேலை வேலைக்கு போகிறது உங்களுக்கு ஒரு வேலை, ஆனால் எனக்கு வீட்டில் அத்தனை வேலையை பார்க்கணும். எப்போ பாரு நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறது இல்லை, நம்ம தலையெழுத்து அப்படி இருக்குது. எது எடுத்தாலும் பிரச்சனை, எது பண்ணாலும் பிரச்சனை, எது பண்ணாலும் சண்டை. டெய்லி உங்கள் கூட சண்டை கட்டி சண்டை கட்டி எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. நீங்கள் காலையில் போனால் சாயந்தரம் வர்றீங்க. இங்கே என்ன நடக்குது? இங்கே எல்லா வேலையும் நான் பில்லு கட்டுறதுல எல்லாம் நான் தான் கட்டிகிட்ருக்கேன். கரண்ட் பில் கட்டுறது, தண்ணி பில் கட்டுறது எல்லாமே நான் தான் பார்த்துட்ருக்கேன். ஒவ்வொரு பக்கம் ஓடிட்டு வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு எல்லா வேலையும் நான் செய்கிறேன். ஆனால் நீங்கள் எப்போ பாரு நான் வேலை செய்கிறதில்ல வேலை செய்கிறதில்லன்னு என்னை சொல்லிகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு திட்டு வாங்குறக்கா என்னை எங்கள் அம்மா கட்டி கொடுத்துருக்காங்க. எப்பவுமே உங்களை தி திட்டிகிட்டே இருப்பீங்க. நீங்கள் என்ன பெரிய புருஷன் சம்பாரிச்சு போகிறீங்கன்னா நான் உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
அம்மா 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 சண்டை போடாதம்மா.
ஆ, எப்போ பாரு எனக்கு நிம்மதியே இல்லாமல் இருக்கு.
அம்மா சண்டை போடாதம்மா.
என்ன வேலை செய்யாமல் இருக்கேன் நான்?
அம்மா சண்டை போடாதம்மா.
எப்பவுமே உங்களுக்கு நான் சொல்கிறதே உங்க நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க. என்ன வேலை செய்கிற? நீ மட்டும் அதிசயமாக வேலை செய்கிறியா? எல்லா பொம்பளைங்களும் தான் வேலை செய்கிறாங்க. நீ மட்டும் வேலை செய்கிற வேலை செய்கிறேன்னு பேசிகிட்டு இருக்க. அதை விட்டு உனக்கு என்ன வேலை? வேலை செஞ்சு போட்டு போய் படுத்து தூங்குறது தானே வேலை உனக்கு. சும்மா நீ வந்து வேலை செய்கிற வேலை செய்கிற பில்லு கட்டுற, அப்போ அதை விட்டு உனக்கு என்ன வேலை? சம்பாரிச்சிட்டு வந்து கொட்டுறனால நான் நீ சாப்பிட்டு ஜம்முன்னு இருக்கத்தானே செய்கிற. அம்மா இவன் மட்டும் வேலை செய்கிற வேலை செய்கிற வேலை செய்கிறேன்னு பேசிகிட்டு இருக்கா. இந்த உலகத்தில் யாருமே எந்த பொம்பளையுமே வேலை செய்கிறது இல்லை. எல்லாரும் காலையில் இப்படி தான் பொம்பளைங்க வேலை செய்கிறாங்க. உன்ன மாதிரி தான் எல்லாரும் வேலை செய்கிற வேலை செய்கிறேன்னு பேசிகிட்டு இருக்காங்களா? இந்த வேலையை சம்பாரிச்சிட்டு வந்து கொட்டுற நல்லா.
பா சண்டை போடாதீங்கப்பா,
எப்போ பாரு இவளுக்கு மட்டும் வேலை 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 வேலைன்ட்டு.
சண்டை போடாதீங்க.
ஏன்டா நீ ஸ்கூலில் வந்து ரொம்ப டல்லாகவே இருந்த, என்னாச்சு? ஆ, கிளாஸ்க்குள்ளே நான் பார்த்துட்டே தான் இருந்தேன், ரொம்ப டல்லாகவே இருந்த.
வீட்டுக்கு போகிறக்கே பிடிக்கலடா. எங்கள் எங்கள் அம்மா அப்பா சண்டை போட்டே இருக்கிறாங்க. வீட்டுக்கு போனால் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டே இருக்கிறாங்க. நான் கூட அன்றைக்கி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கின கூட நீங்க கூட என்கரேஜ் பண்ண.
ஆமாம். ஆ.
வீட்டுக்கு போய் கண்டுக்கவே இல்லை அவங்க. வீட்டுக்கு போய் அம்மாட்டையும் சொல்லி பார்த்தேன், அவங்களும் கண்டுக்கல. அப்பாட்டையும் சொல்லி பார்த்தேன், அவங்களும் கண்டுக்கல.
இப்போ என்னாச்சு பின்ன?
என்ன வெறுப்பாக இருக்குதுடா. வீட்டுக்கு போய் சண்டை கட்டுறது பார்த்தாலே வெறுப்பாக இருக்குதுடா. தூங்குற நேரம் தெரியாது, சாப்பிட்ற நேரம் தெரியாது, எதுவுமே தெரியாது. எனக்கு என்ன பிடிக்கும், எந்த கிளாஸில் படிக்கிற எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. சண்டே எதுக்கு தான் லீவ் விடுறாங்கன்னு எனக்கு தோணுது. லீவ் விடாமையே இருக்கலாம்னு எனக்கு தோணுது. வீட்டுக்கு போகிறக்கே பிடிக்கும் எனக்கு. ஸ்கூல்லேயே இருக்கலாம் போல இருக்குது.
அதில் எல்லார் வீட்லேயும் சண்டை தான் இருக்கும். அதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, சரியா?
உங்க வீட்லயாச்சும் என்னைக்காச்சும் ஒரு நாள், எங்க வீட்டில் டெய்லியும்.
தம்பி, என் பையனை பார்த்தியா தம்பி? அவனை காலையிலேருந்து ஆளையவே காணோம்.
ஆமாம் ஆண்டி, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அவனை பார்த்தேன். பார்த்தங்காட்டி அவன் சொன்னான், ரொம்ப இது சண்டையாக இருக்கிற வீட்டுக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்க மாட்டேங்குன்னு சொல்லிகிட்டே இருந்தான் அப்படின்னு சொன்னான் ஆண்டி.
நான் என்ன தம்பி பண்ணுறது? அவங்க அப்பா என்னை புரிஞ்சுக்காம சண்டை கட்டுறாரு. அது பையன் இருக்குதுன்னு பார்க்கறது இல்லை. அவர் சொல்கிறதுக்கு நான் பதில் பேசி அப்படியே போயிடுது. அதையெல்லாம் உங்கள்கிட்ட வந்து சொன்னானா?
ஆமாங்க ஆண்டி, அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க ஆண்டி.
சரிடா, நான் பார்த்துக்கிறேன். அவனை பார்த்தீன்னா வர சொல்லு.
ஆ சரிங்க.
சரி. இவர்னால தான் பையன் எங்கே போனானே தெரியல. எல்லா ஃப்ரெண்டுக்கிட்டையும் போய் நான் தேடிட்டு வந்துட்டேன். இவர் கம்முனே இருக்காமல் எங்கூட சண்டை கட்டி பையனுக்கு இவ்வளோ மனசு பாதிச்சிருக்குது பாரு. அதனால் பையன் எங்கே போனாலுன்னே தெரியல. எங்கே கேட்டாலும் பையன் வரல பையன் வரலங்கிறாங்க. பையன் மட்டும் கிடைக்காம இருக்கட்டும், இவளை நான் பேசிக்கிறேன். ஏப்பா நீ வந்து இங்கே உட்காந்துருக்க?
எப்படி வீட்டுக்கு வர தோணும்? நீங்க சண்டை போட்டு இருந்தீங்கன்னா?
நாங்கள் சண்டை போடுறத நீ எதுக்குப்பா கண்டுக்கிற?
நீங்க சண்டை போடாம இருந்தீங்கன்னா நான் எதுக்கு கண்டுக்க போறேன்?
சரி வா, இனிமேல் சண்டை கட்ட மாட்டேன் சண்டை கட்ட மாட்டேன்.
விடு.
உங்கள் அம்மாட்டையும் நான் சொல்லிடுறேன், சண்டை கட்ட மாட்டேன், வா போகலாம்.
நீங்க சண்டை கட்ட மாட்டீங்கன்னு என்ன தெரியும்?
தப்பு தான்ப்பா, உன் மனசு இவ்வளோ பாதிக்கும்னு எனக்கு தெரியல. நீ வந்து சின்ன பையன், நீ இதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்னு நினச்சிட்டோம். ஆனால் உன் மனசு இதெல்லாம் நீ நினச்சி ரொம்ப வருத்தப்படுறேன்னு உன் ஃப்ரெண்டு சொன்னான். அதனால இனிமேல் நாங்கள் சண்டை கட்ட மாட்டோம், வா. உனக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நடந்துக்கிறோம் தம்பி, வா வா அப்பா. இனி நானும் அப்பாவும் சண்டை கட்ட மாட்டோம், வா. உன் மனசு இவ்வளோ பாதிக்கும்னு எனக்கும் தெரியல, அப்பாவுக்கும் தெரியல. குழந்தைங்க மனசு இவ்வளோ பெரிய காயப்படுங்கிறது தெரியல. நீ போய் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னது அவன் என்கிட்ட சொன்னான். இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன்ப்பா, உன் முன்னாடி சண்டையும் கட்ட மாட்டேன், வா போகலாம். உனக்கு என்ன பிடிக்குமோ அதை சொல்லு, இனி நாங்கள் கேட்குறோம். ஏங்க நீங்கள் சொன்னால் கேட்போம், நம்ம பையனுக்காக தான் வாழ்கிறோம். இதில் அந்த பையனுக்கே நிம்மதி இல்லைன்னா நம்ம அவன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கலாங்க. நானும் இனி உங்களை எதிர்த்து பேச மாட்டேன். சரி வாங்க போகலாம். பெற்றோர்கள் செய்யும் தவறு குழந்தைகளை மனதளவில் பாதிக்கும். குழந்தைகள் முன்னாடி பெற்றோர்கள் சண்டை போடுவதை தவிர்க்கவும். அதுதான் குழந்தைகளுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.